Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் காய்கறி இல்லாத நேரத்தில் செய்கிறதுக்கான ஒரு பருப்பு கடையல் சாப்பாடுக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 150 கிராம் அளவு இருக்கும். கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு, 3 பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சு, விசில் போட்டாச்சு. 3 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன். 3 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா தாளிச்சிக்கலாம். ஸ்டீம் அடங்கினோடனே பருப்பு ஸ்டீம் அடங்கிருச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. சும்மா லைட்டாக நம்ம மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாக கடைய வேணாம். இது வெந்துருச்சு நல்லா. சும்மா லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். இதை மசிச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகா காரத்துக்கு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். காய்கறி இல்லாதப்ப செய்யறதுக்கு இது டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியாக சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ளே பருப்பும் வெந்துடும். நம்ம தாளிச்சுக்கலாம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்தை தாண்டி நல்லா லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான திக்னஸில் இருக்கணும். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்து ஒரு 2 நிமிஷம் வந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும்.
மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ 2-3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் சாறு ஃபுல்லாக புழிஞ்சிக்கலாம். புளியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. எலுமிச்சம்பழம் சாறில் செய்யும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பச்சையாக கருவேப்பிலை லாஸ்ட்டில் சேர்க்கும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஒரு கொதி வந்தால் நம்ம இறக்கிட்டோம்னா நம்மளுடைய சூப்பரான சிம்பிளான பருப்பு கடையல் சாதத்தோடு ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம நெய் போட்டு தாளிச்சிருக்கனால சூப்பராகவே இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா கூட மறுபடியும் நெய் ஊற்றி சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையானது. ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டா கூட போதும், அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், இறக்கிக்கலாம். 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு, பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இது ஆறினோடனே இன்னும் திக்காயிடும். சூப்பரான ஒரு சிம்பிளான பருப்பு கடையல் காய்கறி இல்லாத நேரத்தில் செய்யறதுக்கு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.